Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
லூக்கா பதினைந்தாம் அதிகாரத்துக்கு வந்திருக்கிறோம். இந்த கெட்ட குமாரன் கதைன்னு சொல்கிறாங்க இல்லையா, அது ஆக்சுவலாக ரெண்டு குமாரர்களை குறித்த கதைன்னு சொல்கிறது தான் நல்லது. அதில் எப்போவுமே இந்த ஒரு குமாரனை பார்த்து அவன் தான் கெட்ட குமாரன், அவன் தான் கெட்டு போயிட்டான், அவன் தான் தொலைஞ்சு போயிட்டானாக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம யோசிச்சிருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு நான் உங்களுக்கு காட்ட போகிறேன், இந்த ரெண்டாவது குமாரனும் தொலைஞ்சு தான் போயிட்டான், அவனும் கெட்டு போயிட்டான் ஒரு விதத்தில். அதுதான் மெயின் காரியமாக இங்கே இயேசு பேசுகிறார் என்பதை உங்களுக்கு நான் எடுத்து காண்பிக்க போகிறேன். ஜான் வெஸ்லி காலத்தில் பெரிய எழுப்புதல் பாருங்கள், ஆயிரத்தி எழுநூறுகளில் பெரிய எழுப்புதல். அப்போ தெருவெல்லாம் பிரசங்கம் பண்ணுறாங்க, சபைகள்லாம் பிரசங்கம் நடக்குது, ஏராளமான பேர் கர்த்தரிடத்தில் திரும்புகிறார்கள். சபைக்கே வராத ஆளுகள்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. தூரத்தில் இருந்து ஆறுகள் பாவிகள்னு இவங்க சொல்லிட்டு இருந்தாங்க பாருங்கள், அவன் கெட்டு போனவன், அவன் மோசமானவன், தகுதி இல்லாதவன், எல்லாம் அவன்லாம் உள்ளே வர ஆரம்பிச்சிட்டான். மாற்றப்பட ஆரம்பிச்சிட்டாங்க, பெரிய மாற்றங்கள் ஏற்பட ஆரம்பிச்சது. அப்போ வெஸ்லி என்ன பண்ணார், ஒரு முறை செயின்ட் ஹெலன்ஸ் பிஷப்ஸ் கேட்ன்ற ஒரு ஆங்கிலிக்கன் சபையில் பிரசங்கம் பண்ணி கொண்டிருந்தார். பிரசங்கம் பண்ணிவிட்டு அந்த பீடத்திலிருந்து இறங்கி கீழே வந்தாராம். கீழே வந்தபோது அந்த சபையினுடைய காரியதர்சி ஓடி வந்தாராம். ஓடி வந்து அவரை சந்தித்து, ஐயா இதுதான் கடைசி, இனிமே நீங்கள் இங்கே பிரசங்கம் பண்ண உங்களுக்கு அனுமதி கிடையாதுன்னாராம். இது வெஸ்லியுடைய ஜேர்னலில் இருக்குது, எழுதியிருக்கார். இனிமே உங்களுக்கு இங்கே அனுமதி கிடையாது, தான் கடைசி, அவ்வளோதான், முடிஞ்சது. ஏன் அவர் அவ்வளோ எதிர்த்தாங்க? என்ன பண்ணிட்டார்? என்ன தப்பு பண்ணிட்டார்? ஒன்றும் இல்லை. இந்த சுயநீதியை விரும்புகிறவர்கள், சுயநீதியை மேன்மையாக நினச்சவங்க, தங்களுடைய மொராலிட்டி, தங்களுடைய குட்னஸ், தாங்கள் எவ்வளோ நல்லவர்கள், தாங்கள் எவ்வளோ யோகியதை உள்ளவர்கள் அப்படின்ற அதை அதை பெருசாக நினச்சி அதை மேன்மைப்படுத்த நினைத்தவர்களுடைய காரியங்களெல்லாம் தவிடுபடியாக்கிட்டார். தேவனுடைய கிருபை, இரக்கத்தை, இரக்கத்தின் ஐஸ்வர்யத்தை பேசுகிறாரு. இவர்கள் தகுதியற்றவர்கள்னு சொல்கிற ஆள்லாம் உள்ளே வர்றான். அப்போது பெரிய எழுப்புதல் உண்டாகிறது. இவங்கெல்லாம் சபைகளை பார்க்காத ஆள்லாம் இப்போ உள்ளே வந்திருக்கிறான், ஏற்றுக்கொள்ளாத ஆள்லாம் உள்ளே வந்திருக்கிறான். அதை பார்க்குறதுக்கு உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது. தயவு செய்து வராதிங்க எங்கள் சபைக்கு, உங்கள் பிரசங்கம் இங்கே தேவையில்லை, இதுதான் கடைசி, போயிட்டு வாங்கன்னு நினச்சிட்டாங்க அவரை. ஏன் இப்படிப்பட்ட ஒரு தாக்கம் உண்டாகிறது, ஏன் இப்படி இந்த செய்திக்கு ஒரு எதிர்ப்பு உண்டாகிறது என்பதற்கு இந்த பகுதியை நான் படிக்க வேணும். இந்த பதினைந்தாம் அதிகாரத்தில், லூக்கா பதினைந்தாம் அதிகாரத்தில் இந்த மூத்த குமாரனுடைய கதையை நாம் பார்க்கணும். மூத்த குமாரத்தை குறித்து இங்கே என்ன போதிக்கப்படுகிறது?
ஒன்று, இந்த மூத்த குமாரனும் இளைய குமாரனைப் போலவே தொலைந்து போனவனாய் இருக்கிறான். லாஸ்ட். அவன் எவ்வளோ தொலைஞ்சு போனவனா இருக்கானோ அதே மாதிரி இவனு அவன் பாருங்க, வழி தப்பி போன ஆடு மாதிரி அவன். யார்? இளைய குமாரன். போய் தப்பான வழியில் போய் வாழ்க்கை நாசமாகி கெட்டு குட்டிச்சவரானான் பாருங்க. இவன் வீட்டில் தான் இருக்கான், அவன் நல்லா இருக்கிறான் ஆள், நல்லா தகப்பன் வீட்டில் சாப்பிட்டுக்கிட்டு நல்லா இருக்கிறான். ஆனால் இயேசு இங்கே போதிக்கிறத பார்த்தா அவர் என்ன சொல்ல வர்றாரு? இல்லை இல்லை இல்லை, நீ வெளியே பார்த்து ஏமாந்துடாத, இவனும் அவனை மாதிரியே தொலைஞ்சு போயிருக்கிறான். அவனை மாதிரியேன்னா அவன் போன மாதிரி போய் நாரி போய் வரல, இவன் வந்து போய் பன்னிகள் மத்தியில் உட்காந்தெல்லாம் வரல, பார்க்குறதுக்கு நல்லா இருக்க மாதிரி இருக்கான், ஆனால் உள்ளே கெட்டு போயிட்டான்ப்பா இவன்ற. இவனும் தொலைஞ்சு போனவனா இருக்கிறாங்கிறத சொல்ல வர்றாரு. பாருங்க, மூணு உவமைகள் இருக்கிறது இந்த அதிகாரத்தில், மறந்துடக்கூடாது, எப்போ அதை பின்னாலே வச்சிட்டு இருக்கணும். இந்த மூணு உவமைகள்லுமே மெயின் பாயிண்ட் என்னன்னா, முக்கியமான காரியம் என்னன்னா, ஏதோ ஒன்று இருக்க வேண்டிய இடத்தில் இல்லை அப்படின்றதான் மூணு உவமையிலுமே. காணாமல் போன ஆடு உவமையில் ஒரு ஆடு இருக்க வேண்டிய இடத்துல இல்லை, தொலைஞ்சு போச்சு. காணாமல் போன காசில் அந்த காசு இருக்க வேண்டிய இடத்துல இல்லை, தொலைஞ்சு போச்சு. இந்த கெட்டகுமாரன் கதையில் இந்த கெட்டகுமாரன் இருக்க வேண்டிய தகப்பன் வீட்டில் இல்லை, பன்னிகள் மத்தியில் உட்காந்துருக்கிறான், தொலைஞ்சு போயிட்டான். மூணுத்துலேயுமே ஏதோ ஒன்று இருக்க வேண்டிய இடத்துல இல்லை. இந்த மூன்றுத்துலேயுமே இந்த இருக்க வேண்டிய இடத்துல இல்லாமல் போய் தொலைஞ்சு போன ஒன்றை திரும்ப கொண்டு வந்து இருக்க வேண்டிய இடத்துல சேர்ப்பதற்கு ஒரு பெரும் முயற்சி. யாரோ ஒருத்தர் போய் அதை தேடி கண்டுபிடிச்சி திரும்ப இருக்க வேண்டிய இடத்துக்கு அதில் கொண்டு வந்து சேர்க்குறாங்க. காணாமல் போன ஆட்டை அந்த மெய்ப்பன் போய் தேடி கண்டுபிடிச்சி தோளில் போட்டுட்டு சந்தோஷமாக வந்து இருக்க வேண்டிய இடத்துக்கு கொண்டு வந்து சேர்க்குறான், மந்தைக்கு கொண்டு வந்து சேர்க்குறான். காணாமற் போன காசை அந்த பெண்ணு வீட்டை தொடச்சி பெருக்கி வீடு முழுசையும் பெருக்கி கண்டுபிடிச்சி அந்த காசை இருக்க வேண்டிய இடத்துல சேர்க்கிறாள். இந்த காணாமற் போன அல்லது தொலைஞ்சு போன இந்த மகன், வீட்டை விட்டு போய் கெட்டு போன இந்த மகனை அவன் திரும்பி வரும்போது வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாலே தகப்பன் அங்கே நின்று ஓடி போய் அவனை கட்டி அணைச்சி முத்தம் கொடுத்து வரவேற்று அவனை ஏற்றுக்கொள்ளுகிறார். திருப்பி கொண்டு வந்து குடும்பத்தில் சேர்க்கிறார். மோதிரத்தை அணிவிக்கிறார், பாதரட்சி அணிவிக்கிறார், வஸ்திரத்தை அணிவிக்கிறார், கொண்டாடுகிறார். இவன் திரும்பி வந்ததை மகனாயிட்டான், திரும்பவும் அதை கொண்டாடுகிறார் இல்லையா? ஆனால் இதுக்கப்புறம் இன்னொன்று நடக்குது. இந்த மூணுன்னு மட்டும் நிறுத்திடாதீங்க, இந்த மூணுக்கு அப்புறம் இன்னொன்று நடக்குது. இந்த கெட்டுப்போன குமாரனை போய் திரும்ப கொண்டு வந்து சேர்க்கறதுக்காக ஓடி போய் கட்டி தழுவி அணைச்சி முத்தம் கொடுத்து வரவேற்று கொண்டாடின இந்த தகப்பன் மறுபடியும் திருப்பி இன்னொருத்தனை கூட்டு வரதுக்கு போக வேண்டியதாக போச்சு. அதைத்தான் இங்கே வாசிக்கிறோம். அதை எங்கே வாசிக்கிறோம்? அதை இங்கே இருபத்தெட்டாம் வசனத்தில், பிற்பகுதியில் வாசிக்கிறோம் பாருங்க. தகப்பனோ வெளியே வந்து அவனை வருந்தி அழைத்தான். தகப்பன் வந்து அவனை கூப்பிடுறான். இளையகுமாரன் போய் கூப்பிட்டு வந்து இந்த தகப்பன் இப்போ இவனை கொண்டு வந்து குடும்பத்தில் சேர்க்கணும், இவன் உள்ளே வரமாட்டேன்னு நிற்கிறானே, இவனை கூப்பிட்டு வந்து உள்ளே சேர்க்கறதுக்காக இவனை வருந்தி அழைக்கிறான். பாருங்க, இளையகுமாரன் வீட்டை விட்டு சொத்தெல்லாம் பிரித்து வாங்கிட்டு போய் அப்படி கெட்டு போனான் அவன், அப்படி தொலைஞ்சு போனான். இவன் வீட்டில் இருந்துக்கிட்டே நல்லா சாப்பிட்டுக்கிட்டு இருந்துக்கிட்டு இவனுக்கு எல்லாம் இருக்குது, வஸ்திரம் இருக்குது, மோதிரம் இருக்குது, பாதரட்சை இருக்குது, படுக்க இடம் இருக்குது, எல்லாம் இருக்குது, இருந்தாலும் கெட்டு போயிட்டான். உள்ள என்னமோ ஆயிடுச்சு பாருங்க. வெளியே எல்லாம் கரெக்டாக இருக்குது அவனுக்கு. வெளியே பார்க்கும்போது இவன் கெட்டு போனவன் மாதிரி தெரில. இதுதான் ரொம்ப டேஞ்சர். இந்த கெட்டு போனவனே பார்த்தவனே தெரியுது கெட்டு போயிட்டான் இவன். ஐயோ இவனை யாராவது போய் கூப்பிட்டு வரணுமென்று இருக்குது. இவனை வந்து பார்த்தா எல்லாம் ஓகே மாதிரி இருக்குது, ஆனால் இவன் அதை விட மோசமான கண்டிஷனில் இருக்கிறான். எப்படி இருந்திருக்கும் பாருங்க. அங்கே நின்று பரிசே இருக்கும், வேதபாரர் இருக்குது, அதை கேட்கும்போது எப்படி இருக்கும் பாருங்க. அவர் என்ன சொல்ல வர்றாரப்பா, அவனையாவது பார்த்தோன்னே தெரியுது கெட்டு போயிட்டான்னு. இந்த வரி வசூலிக்கிறவர்களையும் வேசிகளும் பிற ஆளுங்கள்லாம் வந்து உட்கார்றது நீங்கள் ரொம்ப கேவலமாக பேசுகிறீங்க. ஆமாம், அவங்க தவறான வாழ்க்கையை படைத்து போயிட்டாங்க, கெட்டு போயிட்டாங்க, தவறான வழியில் போய் வாழ்க்கை நாசமாயிடுச்சு, அசிங்கமாயிடுச்சு, ஊரில் கெட்ட பேர் ஆயிடுச்சு, உண்மைதான். ஆனால் இப்போ திருந்தணும்னு வந்திருக்கிறாங்க. ஆனால் நீ வந்து பார்க்கறதுக்கு நல்ல மாதிரி இருக்கிற, ஆனால் நீ திருந்தவே மாட்ட போல இருக்குது, நீ திருந்துறது தான் ரொம்ப கஷ்டன்றார். வெளியே பார்க்கறதுக்கெல்லாம் நல்லா இருக்குது, ஆனால் நீயும் கெட்டு போயிட்ட, அவன் கெட்டு போனான்னு நீ சொல்லிட்டு இருக்கிற, நீ அதை விட அதிகமாக கெட்டு போயிருக்கிற அப்படின்றார். அதான் அடுத்த பாயிண்ட், அதுக்கு வருவோம் பிறகு. அப்போ இவன் எவ்வளோ கெட்டு போயிருக்கானோ அதை முதல்ல பார்ப்போம். இவன் எவ்வளோ கெட்டு போயிருக்கானோ அந்த அளவுக்கு நீ கெட்டு போயிருக்கிற. இவன் கெட்டு போயிட்டான் கெட்டு போயிட்டான், அது நீ கெட்டு போயிருக்க, அதை பாரு அப்படிங்கிறாரு. இப்போ இதனுடைய அர்த்தம் என்னன்னு விளங்குதா? என்ன சொல்ல வர்றாரு? அந்த பரிசேயரையும் வேதபாரகரையும் பார்த்து, பா இந்த கெட்ட குமாரன் கதையை சொன்னனே, அவன் எவ்வளவு கெட்டு போனானோ அந்த அளவுக்கு மூத்த குமாரனால் சித்தரிக்கப்படுகிற நீயும் கெட்டு போயிருக்கிறாய். இளைய குமாரனை போலவே மூத்த குமாரனும் கெட்டு போயிருக்கான். அது என்ன சொல்லுது? இந்த பாவிகளும் வேசிகளும் அவங்கெல்லாம் கெட்டு போனது மாதிரியே அந்த அளவுக்கு நீயும் கெட்டு போயிருக்கிறாய் அப்படிங்கிறார். அதான் சொல்ல வர்றார். எப்படி ஷாக்கிங்காக இருந்திருக்கும் பாருங்க, எவ்வளவு அதிர்ச்சி அளிச்சிருக்கும் இந்த போதனை என்பதை கவனிக்க வேண்டும்.
இதை இங்கே மட்டும் சொல்ல, நிறைய இடங்களில் இதை போதிக்கிறார் அவர். இருபத்தெட்டாம் வசனத்தில் தகப்பன் வெளியே வந்து அவனை வருந்தி அழைத்தான்னு சொல்லப்பட்டிருக்குது. முப்பத்தொன்று பாருங்க. தகப்பன் சொல்கிறாரு, மகனே நீ எப்பொழுதும் என்னோடு கூட இருக்கிறாய். அதாவது அவனுக்கு இவ்வளோ பெரிய கொழுத்த கன்று அடித்தீரி, எனக்கு ஒரு சின்ன ஆட்டுக்குட்டியை கூட கொடுக்கலையன்றான். அதுக்கு சொல்கிறாரு, அப்பா நீ என் கூட எப்போவுமே இருக்கிற, எனக்குள்ளதெல்லாம் உன்னுடையதான் இருக்கிறது அப்படிங்கிறாரு. சிலர் இதை பார்த்துட்டு என்ன சொல்கிறாங்க பாருங்க, நீ எப்போதும் என்னோடு கூட இருக்கிறாயின்னு தகப்பனார் சொன்னார். அப்பா அம்மா தகப்பனார் கூட தானே இருக்கிறான், எப்படி சொல்கிறீங்க நீங்கள் கெட்டு போயிட்டான்னு? எங்கே கெட்டு போனான், எப்படி கெட்டு போனான்றாங்க. தகப்பனார் கூடயே இருந்துக்கிறானே, அப்போ எப்படி கெட்டு போக முடியும்? அதுவும் இல்லை, அப்போ நீ சொன்னதுக்கெல்லாம் நான் கீழ்ப்படிஞ்சிருக்கிறேன், உன்னுடைய கட்டளைகளுக்கெல்லாம் கீழ்ப்படிஞ்சிருக்கிறேன், உமக்காகவே உழைச்சிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்லாம் சொல்கிறானே, இவன் எப்படி கெட்டு போயிருக்க முடியும்ன்றாங்க. அங்கே தான் பாயிண்ட்டே இருக்குது. இயேசு என்ன சொல்ல வர்றாரு? அதனால தான் ரொம்ப கேர்ஃபுல்லாக கவனி, நல்லா ஆழ்ந்து கவனி, கூர்ந்து கவனி. இருந்துக்கிட்டே வீட்லேயே இருந்துக்கிட்டு, இங்கேயே சாப்பிட்டுக்கிட்டு, என் கூடயே இருந்துக்கிட்டு, என் கூடயே வேலை செஞ்சுக்கிட்டு, என் வேலையிலேயே இன்வால்வ் ஆகிக்கிட்டு கெட்டு போயிருக்க முடியும். அதை தான் சொல்ல வர்றேன்றார். அப்படிப்பட்ட டைப் தான் இந்த பரிசேயரும் வேதபாரகரும்ன்றார். பாருங்க, இது இயேசு அடிக்கடி சொல்கிறார் பாருங்க. யோவான் பதினாலாம் அதிகாரத்தில் ஒன்பதாம் வசனத்தில் பாருங்க, எட்டாம் வசனத்திலே வாசிக்கிறேன். பிலிப்பு அவரை நோக்கி, ஆண்டவரே பிதாவை எங்களுக்கு காண்பியும், அது எங்களுக்கு போதும் என்றார். அதற்கு இயேசு, பிலிப்புவே, இவ்வளவு காலம் நான் உங்களுடனே இருந்தும் நீ என்னை அறியவில்லையா? என்னை கண்டவன் பிதாவை கண்டான். அப்படி இருக்க பிதாவை எங்களுக்கு காண்பியும் என்று நீ எப்படி சொல்கிற அப்படின்றார். அப்படின்னா என்ன அர்த்தம்? பிலிப்பு, இவ்வளோ நாள் என் கூட இருக்கிற, ஆனால் என்கிட்ட கேட்குற பிதாவை எங்களுக்கு காண்பி. இவ்வளோ நாள் என்னத்தை பார்த்துட்டு இருக்க, என்னை பார்த்துக்கிட்டு இருக்கிறே, என்னை கண்டவன் பிதாவை கண்டிருக்கிறான், இது தெரியல உனக்கு? இவ்வளோ நாள் என் கூட இருந்து உனக்கு அது விளங்கலையான்றார். அப்போ கூட இருந்தும் ஒன்றுமே வழங்காமல் இருக்க முடியுங்கிறதுக்கு இந்த சீஷன் மட்டும் இல்லை, எல்லா சீஷருமே சாட்சி. கடைசியில் சிலுவைக்கு போயிட்டு வந்த பிறகு சொல்கிறாரு, மந்த இருதயம் உள்ளவர்கள் என்றார். எத்தனை தடவை போதிச்சேன், விலைக்கு விலைக்கு சொன்னேன் உங்களுக்கு. வேத வசனத்தில் என்ன குறித்து தான் எழுதியிருக்குது, பழைய ஏற்பாட்டிலலாம் படித்து பாருங்கள், என்னை பற்றி தான் எழுதியிருக்குன்றார். ஆனால் விளங்கலை அவங்களுக்கு. மத்தேயு ஏழு இருபத்தி ரெண்டில் இன்னொன்று சொல்கிறார் பாருங்க. மத்தேயு ஏழு இருபத்தி ரெண்டு, அந்நாளில் அநேகர் என்னை நோக்கி, கர்த்தாவே கர்த்தாவே, உமது நாமத்தினாலே தீர்க்க தரிசனம் உரைத்தோம் அல்லவா, உமது நாமத்தினாலே பிசாசுகளை துரத்தினோம் அல்லவா, உமது நாமத்தினாலே அநேக அற்புதங்களை செய்தோம் அல்லவா என்பார்கள். அப்பொழுது நான் ஒரு காலம் உங்களை அறியவில்லை, அக்கிரம செய்கைக்காரரே, என்னை விட்டு அகன்று போங்கள் என்று அவர்களுக்கு சொல்லுவேன் என்றார். அப்போ இது சாத்தியமா? அவருடைய நாமத்தில் தீர்க்க தரிசனம் உரைச்சி, அவருடைய நாமத்தில் பிசாசுகளை துரத்தி, அவருடைய நாமத்தில் அநேக அற்புதங்களை செஞ்சு எல்லாம் பண்ணி கடைசியில் அவரே தெரியாதுன்ற நிலையில் இருக்கக்கூடியது சாத்தியமா? சாத்தியன்றார் அவர். உன்னை தெரியவே தெரியாது எனக்குன்றார். அக்கிரமக்காரனை விலகி போன்றார். அந்த அளவுக்கு இருக்க முடியுன்றார். அங்கேயே இருந்துக்கிட்டு சுத்தமாக கெட்டு போயிட முடியும் அப்படிங்கிறார். இது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது.
அங்கேயே வீட்டிலே இருந்துட்டு அங்கேயே சாப்பிட்டுட்டு அவர் கூட வேலை செஞ்சுட்டு அப்படியே சுத்தமாக அழிஞ்சே போயிட முடியும் அப்படிங்கிறார். அதுதான் அங்கே செய்தியே. இவன் அப்படிப்பட்டவன், அங்கேயே இருக்கிறான், நல்ல நல்ல வேலைலாம் செய்கிறான், ஒரு நாளும் கீழ்ப்படியாமல் போகலன்றான், எல்லா கட்டளையிலும் கீழ்ப்படிஞ்சிருக்கேன், உமக்காக உழையோ உழைன்னு உழைச்சிருக்கிறேன் அப்படிங்கிறான். சரி, இன்னொரு விதத்தில் சொல்லப்போனால் இந்த மூத்த சகோதரனுடைய பிரச்சனை என்ன? பிதாவோடு கூடவே இருந்திருக்கிறான், தகப்பனோடு கூடவே இருந்திருக்கிறான். ஆனால் தகப்பனை அறிந்து கொள்ளவே இல்லை. தகப்பன்னா என்னென்ன விளங்கலை. சாத்தியமா அது? ஆமாம், பிலிப்பு கிட்ட தான் ஆண்டவர் சொல்கிறாரு, இவ்வளோ நாள் என் கூட இருந்தேன், ஆனால் என்ன கேள்வி கேட்குற? பிதாவை எங்களுக்கு காண்பியும், அது போதுன்ற. இவ்வளோ நாள் என்னத்தை பார்த்துட்டு இருந்தேன்னார், ஒன்றுமே விளங்கலைன்றார். இப்போ இவன் பிதாவோடு கூட இருந்திருக்கிறான், தகப்பனோடு கூட இருந்திருக்கிறான். இந்த மூத்த குமாரன் தகப்பனோட வேலை செஞ்சிட்டு இருக்கிறான், பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறான், அதே வீட்டில் இருக்கிறான், அதே சாப்பாடை தான் சாப்பிட்றான், அங்கே தான் படுத்து தூங்குறான், அங்கே தினந்தோறும் அவர் மூஞ்சில் முழிக்கிறான். ஆனாலும் ஒன்றும் விளங்கலை. தகப்பனுடைய இருதயமே விளங்கலை பாருங்கள். தகப்பனுடைய இருதயம், அவருடைய உள்ளம், அவருடைய அன்பு, அவருடைய கிருபெல்லாம் விளங்கி இருந்துச்சுன்னா இந்த இளையகுமாரன் வரும்போது அவன் அவர் ஏற்றுக்கொண்டதை பார்த்து புரிஞ்சிட்டு இருப்பான் இல்லையா? ஆமாம், எங்கள் அப்பா அப்படி தான், தகப்பனார் அப்படி தான், அவர் ஏற்றுக்கொள்கிறார், ஏன்னா அவர் அன்பு மிக்கவர் அப்படின்னு தெரிஞ்சிருக்கான். விளங்கவே இல்லை பாருங்க. இவன் வேறு லெவலில் வேறு ஃப்ரீக்குவன்சியில் இருக்கிறான், வேறு எதையோ திங்க் பண்ணிகிட்டு இருக்கிறான். அதுதான் அங்கே பிரச்சனை. சரி, அப்போ என்ன செய்தி? இயேசு என்ன சொல்கிறார் இந்த மூத்த குமாரனுடைய கதையில்? பரிசேயரை பார்த்து சொல்கிறார், அப்பா, இந்த வரி வசூலிக்கிறவர்களும் வேசிகளும் போன்ற பாவிகள்லாம் கெட்டு போனவங்கன்னு நீ சொல்கிற, அவங்கள மாதிரியே நீயும் கெட்டு போயிருக்கிற, அது தெரியுமா உனக்குன்றார். அவங்க கெட்டு போன அளவுக்கு நீயும் கெட்டு போயிருக்கிற, அது முதல்ல தெரிஞ்சுக்கொன்றார். ரெண்டாவது, இது ரொம்ப இன்னும் ஷாக்கிங், இதையும் சொல்ல வர்றாரு, இது அவங்களுக்கு கேட்கும்போது வழங்கியிருக்கும் கண்டிப்பாக. ரெண்டாவது என்ன சொல்ல வர்றாரு, அவங்கள மாதிரியே நீ கெட்டு போன அப்படிங்கிறது மட்டும் இல்லை, அவங்கள காட்டிலும் இன்னும் அதிகமாக நீ கெட்டு போயிருக்கன்றார். More lost than the younger பிரதர்ன்றார். நீ வந்து you're more lost than the younger brother. அந்த இளையகுமாரனை காட்டிலும் இந்த மூத்த குமாரன் இன்னும் அதிகமாக கெட்டு போனவனா இருக்கிறான்றார். ஆகவே இந்த பாவிகள் வரி வசூலிக்கிறவர்களை காட்டிலும் அவர்களை பார்த்து நீ சொல்கிற இல்லையா பாவிகள்னு, அவங்கள காட்டிலும் நீ அதிகமாக கெட்டு போயிருக்கான்னு அங்கே இருக்கிற பரிசேயர் வேதபாரகர் சொல்கிறாரு. என்ன மாதிரி ஒரு ஷாக்கிங் இது பாருங்கள். அங்கே இருக்கிற யாரும் அங்கே இருக்கிற யாருமே அதை கேட்டு ஒன்றும் சாதாரணமாக நின்று இருந்திருக்க மாட்டாங்க, அதிர்ச்சி அடைஞ்சிருப்பாங்க. சில நேரத்தில் இந்த கெட்டகுமாரன் கதையை கேட்கும்போது சிலர் ரொம்ப சென்டிமெண்டலாக யோசிக்கிறாங்க. அடே அப்பா, தகப்பன் போய் அவனை கட்டி அணைச்சி வரவழைச்சி முத்தம் கொடுத்து கொண்டாந்து கொண்டாடுறாரு, எல்லார் கண்ணிலையும் தண்ணி வந்துட்டு இருக்கும் இல்லையா? சிலர் இந்த சினிமாங்கள்லாம் போயிட்டு இப்படி அழுதுட்டு இருப்பாங்க இல்லையா? அது மாதிரி இந்த கதையை கேட்குறவங்கெல்லாம் அழுதுட்டு இருப்பாங்க.
அவர் கதையை சொல்லும்போது அழுதுகிட்டே இருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. கிடையாது, அதிர்ச்சியில் இருக்கான் அவன் அவன் வந்து ஆடி போயிருக்கிறான், என்னடா சொல்ல வர்றாரு இவருன்னு. ஏன்னா அதோடு நிறுத்தலையே கதை போயிட்டே இருக்குது. அவனுக்கு தெரியுது கண்டிப்பாக பாயிண்ட் இது இல்லை, பாயிண்ட்டு வேறு. பாயிண்ட் வந்து பாவிகளை பற்றி இல்லை, பாயிண்ட் வந்து எதை பற்றி, பரிசேயரை பற்றிங்கிறது விளங்குது பாருங்க. அப்போ இவர்கள் அவர்களை காட்டிலும் அதிகமாக கெட்டு போயிருக்காங்கன்ற. எப்படி அதிகமாக கெட்டு போயிருக்காங்க பாருங்கள். செத்தான்னா டெட் is dead, செத்தான்னா செத்தான் அவன், அவ்வளோதான். ஒரு சிங்கம் வந்து ஒரு ஆளை அடித்து கடித்து கொதறி பாடி பார்ட்ஸ் எல்லாம் தூக்கி எங்கே பார்த்தாலும் எரிஞ்ச பிறகு அவன் செத்துட்டான் இல்லையா? ஆனால் இன்னொருத்தன் இருக்கான், அவன் வந்து இந்த பிளாக் விடோ ஸ்பைடர்ன்றாங்க இல்லையா, சிலந்தி பூச்சி, கருப்பு விதவை சிலந்தின்றாங்க. அது வந்து கடிக்கிறதே தெரியாது, படுத்து தூங்கிட்டு இருக்கும்போது கடிச்சிருக்குது, அவன் செத்து போனான். இவனும் செத்தான், அவனும் செத்தான். ஒருத்தன் வந்து சிங்கம் அடித்து க கடித்து கொதறி பிச்சு எல்லாம் பண்ணி அப்படி செத்தான். இன்னொருத்தன் சிலந்தி பூச்சி கடிச்சு செத்தான். ஒன்று வந்து கோர சாவு, இன்னொன்று கொஞ்சம் பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது எல்லாம், அந்த மாதிரி சாவு. அதுதான் இந்த கதை. கெட்ட குமாரனும் செத்தவன் தான், இந்த நல்ல குமாரன் என்று சொல்லப்படுகிற மூத்த குமாரன் அவனும் செத்தவன் தான். அந்த கெட்ட குமாரன் வந்து இந்த சிங்கம் கடிச்சு கொதறி தூக்கி போட்டால் அப்படி இருக்கும், அந்த பார்க்கறதுக்கு கோரமாக இருக்குது. ஆனால் அவனும் செத்துருக்கான், இவனும் செத்துருக்கான். இவன் பார்க்கறதுக்கு கோரமாக இல்லை, இது பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. ஆனால் அதே தான், அப்படியே விட்டால் அந்த பிணம் அழுகும், அவ்வளோதான், அதே நிலைமை தான் இல்லையா? ரெண்டும் செத்தது தான். என்ன சொல்ல வர்றாரு? பரிசேயர்களுக்கு எவ்வளோ ஷாக்கிங்காக இருந்திருக்கும் பாருங்கள். இயேசுடைய பிரசங்கம் பயங்கரமான பிரசங்கம். சொல்கிறாரு, இந்த மூத்த குமாரன் அவன் நல்லவனாயிருந்தும் அவன் கெட்டு போயிட்டான்னு சொல்ல வரலப்பா நான், அவன் நல்லவனாக இருந்ததுனாலேயே கெட்டு போயிட்டான் அப்படின்றார். He is not lost in spite of his goodness, he is lost because of his goodness. நல்லவனாக இருந்தது தான் பிரச்சனை வந்து, அதுதான் பிரச்சனை. நீங்கள் கேட்கலாம், ஏன் ஏன் நல்லவனாக இருந்தால் பிரச்சனையா? ஆமாம், நல்லவனாக இருந்தது தான் பிரச்சனை. கெட்டவனாக இருந்தவனுக்கு க்ளீனாக விளங்குது, நம்ம கெட்டு போயிட்டோம், ஐயோ இந்த மாதிரி கேவலமாயிட்டோமே, வந்து பன்னியின் மத்தியில் உட்காந்துருக்கோமேன்னு திருந்தி வந்துட்டான். இவன் திருந்துறது ரொம்ப கஷ்டம். இவன் நினச்சிட்டா எனக்கு பிரச்சனையே கிடையாது, நான் நல்லா இருக்கிறேனேன்றான். அதுதான் அங்கே பிரச்சனை. இவனுக்கு உணரவே முடியாது, அப்படிப்பட்ட ஒரு நிலையில் இருக்கிறான். ஏன்னா இவனுடைய குட்னஸ், இவன் வந்து சுயநீதியில் நிற்கிறவன். இவன் இவனுடைய இந்த சுயநீதி நிமித்தமாகவே, இவனுடைய நற்கிரியைகள் நிமித்தமாகவே இவன் கெட்டான்றார். ஏன்னா அவனுடைய நற்கிரியைகள் அவனுக்கு என்ன சொல்லுது? நீ ஓகே, உனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நீ நல்லா தான் இருக்கிற, நீ ஒன்றும் செத்துடல, நீ நல்லா தான் இருக்க, நீ ஆவிக்குரியபடி பிரமாதமாக இருக்கிற ஆக்கும் அப்படின்னுது. இவன் எங்கே திருந்துறது? எப்படி திருந்துறது? ஒருத்தனுக்கு வியாதி இருக்குதா, அவனுக்கு வியாதி இருக்குதுன்றது முதல்ல ஏற்றுக்கணும். எனக்கு வியாதியே இல்லைங்க போங்க அப்படின்னா அவன் என்ன பண்ணுறது சொல்லுங்கள்? அவனுக்கு சுகமடைய முடியுமா? சுகமடையவே முடியாது. நீங்கள் சொல்லலாம், எப்படியா சொல்கிறீங்க இவன் அவனை காட்டிலும் ரொம்ப கெட்டவன், ரொம்ப கெட்டு போயிட்டான்னு எப்படி சொல்கிறீங்க? அதுவும் இல்லாமல் இவன் நல்லவனாக இருந்ததுனால தான் கெட்டவனை காட்டிலும் அதிகமாக கெட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்கிறீங்களே. நல்லவனாக இருக்கிறது அவனுக்கு அவ்வளோ கேடு உண்டாக்குமா ஒருத்தனுக்கு? எப்படி அதுன்றாங்க. ஏன் இவனுக்கு கோபம் வருது பாருங்கள். ஏன் தகப்பன்ட்ட வந்து சத்தம் போடுறான்? ஏன் தகப்பன்ட்ட கோச்சிக்கிறான்? நான் உமக்கு வாழ்நாளெல்லாம் அடிமை மாதிரி ஊழியம் செஞ்சேன், ஒரு நாளும் உங்களுடைய வார்த்தையை தவறுனது கிடையாது, எல்லாத்தையும் செஞ்சேன், கீழ்ப்படிஞ்சேன், எனக்கு செய்ய வேண்டியது நீ செய்யலை அப்படின்னு சொல்லி ஏன் கோவப்படுறான்? ஏன்னா அவன் நினைக்கிறான், நான் இவ்வளோ நல்லவன், எனக்கு நீ சரியாக செய்யலை, எனக்கு நான் என்ன சரியாக கவனிக்கலை அப்படிங்கிறது அவனுடைய இது. இந்த ஒவ்வொரு தடவை ஒரு எழுப்புதல் உண்டாகும் போதும் சபையில் இந்த மாதிரி பிரசங்கங்கள் மேலோங்குது. ஏன்னா சுயநீதியை நம்ப ஆரம்பிச்சிடுறோம், நம்முடைய யோகியதையை நம்ப ஆரம்பிச்சிடுறோம். கிறிஸ்டியன் ப்ரீச்சிங் வந்து மாரல் ப்ரீச்சிங் மாதிரி ஆகிடுது. கிறிஸ்டியன் ப்ரீச்சிங்கும் மாரல் ப்ரீச்சிங்கும் பெரிய வித்தியாசம் இருக்குது பாருங்கள். கிறிஸ்துவின் கிருபையை மேன்மைப்படுத்தாமல் நம்முடைய யோகியதையை மேன்மைப்படுத்துகிறோம். நாம் எவ்வளோ பரிசுத்தவான்கள், நாம் எவ்வளோ உன்னை விட நாம் பரிசுத்தன்ற மாதிரி அந்த மாதிரி பிரசங்கம் நடக்குது. அதனால தான் இயேசு பாருங்கள், இயேசு இந்த பரிசேயரை பார்த்து அடிக்கடி இதை சொல்கிறாரு. ஒரு முறை சொல்கிறாரு, வேசிகளும் வரி வசூலிக்கிறவரும் உங்களுக்கு முன்னால் தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ளே பிரவேசிப்பார்கள்ட்டார். சொல்கிறாரு, யோவான் ஸ்நானன் வந்தப்ப நீங்கள் யாரும் நம்பலை, யூத மார்க்கத்து பரிசேயரையும் வேதபாரகையும் பார்த்து சொல்கிறாரு, நீங்கள் யாரும் நம்பலை. யூத தலைவர்களை பார்த்து சொல்கிறார், நீங்கள் யாரும் நம்பலை அவனை, யோவான் ஸ்நானன். ஆனால் வேசிகளும் வரி வசூலிகளும் நம்பினாங்க, அதை பார்த்தாவது நீங்கள் நம்புவீர்களா? அதையும் நம்பலை நீங்கள் அப்படின்றார். ஆகவே நம்மை தேவனிடத்திலிருந்து பிரிக்கிறது நம்முடைய பாவம் மட்டுமல்ல, நம்முடைய நற்கிரியைகள். நாம் நல்லவர்களாக இருக்கிறோமே அதுவே நம்மளை தேவனிடத்திலிருந்து பிரிக்கிறது. ஏன்னா நம்ம நல்லவனாக இருக்கிறதுனால நாம் என்ன நினைச்சிடறோம், எனக்கு கடவுளே தேவையில்லை, கடவுள் வந்து அவனுக்கு தேவை, எனக்கு தேவையில்லை, நல்லவனாக இருந்ததுனாலேயே கெட்டான் அப்படின்னு சொல்கிறார் இயேசு. அதுதான் இங்கே பாயிண்ட் இல்லையா?